அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் பிரம்மஞான கிரியா தீட்சை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இந்த கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்ரீ ஸ்ரீ பரமஹன்ச சுந்தரானந்த மகரிஷி திருவடிகளே சரணம். இந்த பரமஹன்ச சுந்தரானந்த மகரிஷி என்பவர் குரு பரம்பரையில் வந்தவர். இவர் நானூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்த, இனியும் வாழ்ந்து கொண்டு உள்ளார். ஏன்னா இவர் இப்பொழுது ஒளி உடலாக மாறிவிட்டார். இவர் மகாவதார் பாபாஜியினுடைய சீடரும் ஆவார். அப்படியாப்பட்ட இந்த பிரம்மஞான கிரியா தீட்சை பிரம்மஞான பொற்சபை குருகுலச்சேலம் அங்கிருந்து இதை கொடுக்குறாங்க. வருகின்ற இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரம் பௌர்ணமி திதி காலை ஏழு ம ஏழு முப்பது மணி முதல். ஆதித்தமிழ் சித்தர்களான காகபுஜண்டர், திருமூலர், அகத்தியர், போகர், மகாவதார் பாபாஜி மற்றும் நம் சத்குரு ஸ்ரீ ஸ்ரீ பரமஹன்ச சுந்தரானந்த மகரிஷி ஆகியோர்களின் குரு சங்கிலி தொடர்பிலான திருக்கைலாய பரம்பரையில் வாழையடி வாழையாக தொடர்ந்து வரும் ஆதி தமிழ் சித்தர்களால் கண்டுபிடிக்கப்பட்டு ஞான ஒளியுடல் பெற்ற பிரம்மஞான வித்தையின் அற்புத மெய்க்கல்வியான ஸ்ரீ பிரம்மஞான கிரியாவின் தீக்கை திருவிழா நடைபெற உள்ளது. இத்தீக்கையின் போது குரு பரம்பரையின் பிரம்மஞான விதையானது பிரம்ம மெய்க்கல்வியை கற்க வரும் மாணவர்களின் உயிர் பொருளில் குருவால் விதைக்கப்பட உள்ளது. இப்பிரமஞான தீக்கை விழாவானது ஆதி தமிழ் சித்தர்களின் பரிபூரண ஆசீர்வாதத்தாலும் கருணையினாலும் வருகிற திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தைந்து தமிழ் சோபகிருத ஆண்டு உத்தராயண புண்ணியகாலம் சிசிர குரு ருது பங்குனி மாதம் பதினோராம் நாளன்று இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி திதி உத்திர நட்சத்திரம் கூடிய சுபமிகு பிரம ஞான தினத்தில் காலை ஏழு முப்பது மணி முதல் அமுதவள்ளி தாயார் ஸ்ரீ புவனேஸ்வரியின் மணித்வீபத்தில் வீற்றிருப்பதைப் போல சேலம் வெள்ளாளப்பட்டி கிராமத்திலுள்ள ஸ்ரீ புவனத்தில் அமைந்திருக்கும் பிரமஞான பொற்சபையின் மெய்ஞான திருக்குடிலில் சீரும் சிறப்புமாக நடைபெற ஆதி தமிழ் சித்தர்களால் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளது. எம் அன்பு மாணவ செல்வங்கள் தனித்து அல்லாது திருக்கூட்டமாக வந்து பிரமஞான மெய்க்கல்வியினை கற்றுச் செல்லுமாறு அன்போடு அழைக்கின்றோம். வந்து பிரம இறைஞானம் பெற்று செல்வீர்களாக. இந்த பிரம்மஞான தீக்கை விழாவில் மாணவர்களுக்கு கீழ்கண்ட ஞானங்கள் கற்பிக்கப்பட்டு அவர்களின் உயிர் ஒளியில் ஞான விதைகளாக விதைக்கப்பட உள்ளன. அவைகளில் சில விவரங்கள் இதோ. பிரம்மம் என்றால் என்ன? ஞானம் என்றால் என்ன? திருவடி என்றால் என்ன? பாற்கடல் விஷ்ணுவின் சங்கு சக்கரம் என்றால் என்ன? ஏழு கடல் ஏழு மலை என்றால் என்ன? சாகாத்தலை வேகாக்கால் போகாப்புனல் என்றால் என்ன? மெய்ப்பொருள் என்றால் என்ன? சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம், ஒளி தேகம் என்றால் என்ன? அகாரம் உகாரம் மகாரம் என்றால் என்ன? சூரியகலை, சந்திரகலை, அக்னிகலை என்றால் என்ன? இம்மூன்று கலைகளையும் எவ்வாறு சமநிலைக்கு கொண்டு வருவது? சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்ந்தால் அன்று அமாவாசை என்று அனைவருக்கும் தெரியும். ஆனால் நமக்கோ அன்று பௌர்ணமி நாள். இது எவ்வாறு நடக்கும்? பிரம்ம யோகிக்கு தினமும் பௌர்ணமியே. சூரியனை எவ்வாறு சந்திரனோடு ஒன்று சேர்ப்பது? சந்திரனை எவ்வாறு சூரியனோடு ஒன்று சேர்ப்பது? சூரியனை எவ்வாறு அக்னியோடு ஒன்று சேர்ப்பது? சந்திரனை எவ்வாறு அக்னியினோடு ஒன்று சேர்ப்பது? சூரியனையும் சந்திரனையும் ஒன்று சேர்த்து அதன் பின் இவ்விரண்டு கலைகளையும் எவ்வாறு அக்னியோடு ஒன்று சேர்ப்பது? உயிர் என்றால் என்ன? அது எங்கே எப்படி இருக்கிறது? இறைவன் எங்கே எப்படி எவ்வடிவில் இருக்கிறார்? இறைவனை அடைய வ என்ன வழி? உயிர் சக்தி எனப்படும் உயிராற்றலை எப்படி அழியாமல் பாதுகாப்பது? உயிராற்றலை பாதுகாத்தால் உடலுக்கு என்னென்ன கிடைக்கும்? உயிரை வளர்த்து உடலை வளர்க்கும் கலை எது? தினமும் நெற்றிக்கு நேரே நிறைந்த முழு நிலவை காண்பது எவ்வாறு? மனம் என்றால் என்ன? அது எங்கே எப்படி செயல்படுகிறது? மும்மலங்கள் என்றால் என்ன? அவைகளை எரித்தொழிப்பது எப்படி? மும்மலங்கள் அழிக்கப்பட்டால் தேகத்திற்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன? ஏழு சக்கரங்கள் சிரசிலே உள்ளன எவ்வாறு? மும்மல திரைகளை தாண்டி ஏழு திரைகளையும் தாண்டி செல்வது எவ்வாறு? ஏழு திரைகளுக்கும் உயிருக்கும் என்ன சம்பந்தம்? உடலுக்கு உணவை கொடுத்து வளர்க்கின்றோம், உயிருக்கு ஏன் உணவு கொடுத்து வளர்ப்பதில்லை? உயிருக்கான உணவு எது? அதை எப்படி உயிருக்கு ஊட்டுவது மற்றும் கிடைக்கும்படி செய்வது?
உயிருக்கான உணவு எங்கிருந்து வருகிறது? அதை எந்நேரங்களில் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும்? உடலின் உயிரணுக்கள் ஆபாசங்களிலிருந்து விடுபட்டு ஞானம் பெற்று விடுதலை அடைவது எப்போது? ஆசாபாசங்களில் ப பரிசுத்தமான ஆன்ம ஆற்றல்களை இப்பிரபஞ்சத்திலிருந்து உறிஞ்சுவது எப்படி? சந்திரனின் வளர்பிறையும் தேய்பிறையும் எதை குறிக்கிறது? அதற்கு நம் ஆன்ம விடு விடுதலைக்கும் ஏதாவது சந்தேகம் உண்டா? நம் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும் காலம் எப்போது? நம் பிரார்த்தனைகளை எப்படி எந்நேரங்களில் செய்து பலன் பெறலாம்? மற்ற யோக ஞான முறைகளிலிருந்து நம்முடைய பிரம்ம ஞான கிரியா எப்படி மாறு மாறுபட்டது மற்றும் உயர்ந்தது? நம் தேகத்தில் ஒளி ஆற்றலையும் ஒளி ஆற்றலையும் எப்படி சமநிலைப்படுத்துவது? அதன் பயன்கள் யாது? பிரம்மஞான வித்தைக்கும் ஒளி ஒளிக்கும் என்ன தொடர்பு? பிரம்ம ஞானத்திற்கும் உங்கள் உயிருக்கும் என்ன தொடர்பு? உயிரை சூழ்ந்திருக்கும் கர்ம பதிவுகளையும் வினை பதிவுகளையும் எவ்வாறு சுட்டெரித்து கரை களைந்தெடுப்பது? எதனால் மனிதருக்கு ஞானம் கிடைப்பதில்லை? என்ன காரணம்? எதை ஒழித்தால் ஞானம் பெறலாம்? எவைகளை பெற்றால் பிரம்ம ஞானம் அடையலாம்? பிரம்மஞான கலையின் நோக்கம் என்ன? தொலைநோக்கு என்ன? காற்றை புசித்து வாழ்வது எவ்வாறு? உயர் வகுப்பில் ஒளியை புசித்து வாழ்வது எவ்வாறு? ஒளியை புசித்து வாழ்வது எவ்வாறு? பிரணதேகம் பெறுவது எவ்வாறு? பிரணவதேகம் பெறுவது எவ்வாறு? பிராணதேகம் பிரணவ தேகம். ஞான தேகம் பெறுவது எவ்வாறு? ஒளி தேகம் பெறுவது எவ்வாறு? அருள் தேகம் பெறுவது எவ்வாறு? வள்ளலார் அடைந்த நிலை இது. இறைவனின் கருணை இல்லாமல் அருள் தேகம் மனிதர்களுக்கு வழங்கப்படுவதில்லை. திருவடிகளின் தெய்வீக சக்திகளை அறிந்து கொள்வது எவ்வாறு? சந்திர மண்டலத்தில் பயணம் செய்வது எவ்வாறு? அது எங்கே இருக்கிறது? சந்திர மண்டலத்தில் இருக்கும் அமுத கலசத்தில் இருக்கும் அமுத தேனை எவ்வாறு சாப்பிடுவது? மலர்களில் தேன் உருவாகும் நேரம் எப்போது? அந்நேரத்தில் என்ன செய்ய வேண்டும்? நம் பிரார்த்தனைகள் எவ்வாறு நிறைவேறும்? பிரபஞ்சத்தில் உள்ள அழியாத பஞ்சபூத சக்திகளை நம் தேகத்தில் எவ்வாறு நிறைத்து கொள்வது? அண்டத்தையும் பிண்டத்தையும் எவ்வாறு பஞ்சபூத சக்திகளோடு ஒன்று சேர்ப்பது? அண்டத்தின் பஞ்சபூத சக்திகள் அழியாது இருக்கும்போது பிண்டத்தில் உள்ள பஞ்சபூத சக்திகள் அழிவதன் காரணம் என்ன? பிரபஞ்சத்தின் பஞ்சபூத சக்திகளை மனித தேகம் எவ்வாறு எவ்வழியில் ஒரு சேர ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்கிறது? இதன் மர்மம்தான் என்ன? மேற்கண்ட போன்ற ஏராளமான ஞான கேள்விகளுக்கு எல்லாம் இந்த பிரம்ம ஞான கிரியா வகுப்பில் குருவிடமிருந்து பதில்கள் உண்டு. இவ்வுலகத்தில் மறைக்கப்பட்ட பிரம்ம சத்தியத்தை மெய்வழி ஞான தந்திரங்களை முதலில் எம் குருதேவரின் ஆசீர்வாதத்தோடும் அனுமதியோடும் உங்களுக்கு இங்கே கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இக்கலையை கற்றோர் முடிவாய் பிரம்ம ஞானத்தை அடைந்திடுவார்கள். பிரம்மஞா பிரம்ம ஞானமாய் உருமாறி இருப்பார்கள். அதுதான் இக்கலையின் உச்சகட்ட அதிசயம்.
பிறவியை அறுக்க நினைப்போர்களே இப்பிரம்ம ஞானத்தை தேடி வந்து சேர்வார்கள். சென்ற பிறவியில் விட்ட குறை தொட்ட குறையாக இக்கலை இப்பிறவியில் அவர்களை வந்தடையும். இக்கலையை கற்றுக்கொண்டோர் பெரும் புண்ணியம் தவமும் செய்திருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு இக்கலை கண்ணில் கூட தென்படுவது இல்லை. சும்மா வருமோ ஞானம்? சும்மா கிடைக்குமோ தவம்? பிரம்மஞான கிரியாவை மே கிரியாவை போல உங்கள் பிறப்பின் கர்ம பதிவுகளையும் வினைகளையும் முற்பிறவி மற்றும் இப்பிறவியில் சுட்டெரிக்கும் ஞான மெய்க்கல்வி இப்பூ உலகிலேயே இல்லை எனலாம். இக்கலை உங்கள் உயிரை தூண்டி சுயம் பிரகாசமாய் சுடர்விட்டு பிரகாசிக்க வைத்திடும். உயிரை தூண்டும் போதே உங்கள் ஒளியாற்றல்களும் தூண்டப்படுவதை தசவித நாதங்களாக உங்கள் காதுகளால் கேட்பீர்கள். உங்கள் உயிரின் ஒளியை அதன் ஒளி பிரகாசத்தோடு உங்கள் புற கண்களாலேயே காண்பீர்கள். இங்கே மறைப்பு ஏதும் இல்லை. உங்கள் சத்தியத்தை பிரம்மத்தை நேருக்கு நேராக சந்திப்பீர்கள். சந்தித்த பின் பிரம்மத்திலேயே கரைந்து பிரம்மமாகி போவீர்கள். இவையெல்லாம் நடக்கும்போது நீங்கள் யார் என்ற கேள்வி சூரியனை கண்ட பனி நீரை போல கரைந்து போய் அங்கே அவ்விடத்திலேயே ஞானமாய் முளைவிட ஆரம்பிப்பீர்கள். இந்நிகழ்வுகள் தொடர்கதையாய் அரங்கேறி வரும்பொழுது உங்கள் உயிருக்குள் குருவால் விதைக்கப்பட்ட ஞான விதைகள் ஒவ்வொரு ஞான இலைகளாக துளிர்விட்டு வளர்ந்து பூ பூத்து காய் காய்த்து ஞான கனியாய் திரண்டு நிற்கும்போது அங்கே நீங்கள் பிரம்மஞானச் சுடராய் இறைவனின் ஆன்ம சிம்மாசனத்தில் வீற்றிருப்பீர்கள். பிரம்மஞான கிரியா உங்கள் மனதை வென்றிடும் கலையோடு பேசும், உங்கள் உயிரோடு பேசும், உங்கள் ஆன்மாவோடு பேசும், உங்கள் உயிரின் ஒளியோடு கூடும், ஒளியோடு இழையும், சுவாசிக்கும் காற்றோடு கரையும், உயிர் பிராணனோடு இணையும், சுழுமுனை நாடியை தூண்டிடும், சித்திரினி நாடியோடு நெருப்பாற்றை கடக்கும், பிரம்ம நாடியோடு ஆத்ம பாலத்தை தாண்டும். இந்த பிரம்ம நாடியை பிடித்திடும் வரை உங்கள் பிரம்மஞான திருவடி தவம் தொடர்ந்து கொண்டிருக்கும். என்றைக்கு பிரம்ம நாடியை அடைவீர்களோ அன்றைக்குத்தான் பிரம்மஞானம் உங்களுக்கு சித்திக்கும். பிரம்ம நாடியை தூண்டவும் அந்நாடி எங்கே இருக்கிறது என்று அடையாளம் காணவுமே பல கோடி ஆண்டுகள் தவம் செய்திருக்க வேண்டும். முதல் நாடியான சுழுமுனையை தொடாமல் பிரம்ம நாடியை பிடிக்கவே முடியாது. பிரம்ம நாடியை பிடிக்கும் ஞான தந்திரம் இங்கே பிரம்மஞான குருகுலத்தில் சித்தர்களால் வடிவமைக்க வடிவமைக்கப்பட்டபடி ஒளிவு மறைவின்றி அப்படியே பரிபூரண முழுமையோடு கற்றுக் கொடுக்கப்படுகின்றது. யார் மூன்று லட்ச ஆண்டுகள் தவம் செய்து வாழ்வார்களோ அவர்களுக்கு மட்டுமே இந்த ஜென்மத்தில் ஒரு சத்குரு கிடைப்பார் என்ற வேதமும் ஞானிகளும் சித்தர்களால் சித்தர்களும் சொல்கிறார்கள். இதை கருத்தில் கொண்டு கிடைக்கும் ஜென்மம் ஜென்மாந்திர பிரம்மஞான விதையை பெற்றுக்கொண்டு உங்கள் உயிரோடும் உயிருக்குள் இருக்கும் இறையோடும் இரண்டர கலந்து கல இறப் இராப்பகலற்ற இடத்தில் வாழ்ந்து பரிபூரண பிரம்ம ஞானத்தை பெற்று வாழ்வீர்களாக. மற்றவை பிரம்மஞான தீக்கை விழாவில் காணலாம். பிரம்ம பிரம்மஞான தீக்கை பெற வரும் மாணவர்கள் பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள். இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி பிரம்மஞான தீக்கை திருவிழா. அதற்கு முதலில் உங்கள் உடலை புனிதமான முறையில் தூய்மைப்படுத்தி இருக்க வேண்டும். தீக்கைக்கு முன்பாக உங்கள் உடலில் பல ஜென்மங்களால் படிந்திருக்கக்கூடிய அனைத்து வகை கர்ம பதிவுகளையும் வினைகளையும் நீக்கிவிட வேண்டும். அதற்கான சில குளியல் முறைகள் இதோ. பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மூணு முதல் மூன்று நாட்களுக்கு களிமண் குளியல் தலை உச்சி முதல் உள் பாதம் வரை தேய்த்து குளிக்க வேண்டும். சோப்பு ஷாம்பு பயன்படுத்தக்கூடாது. பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அடுத்த மூன்று நாட்களுக்கு பசுந்தயிரில் குளியல் தலை உச்சி முதல் உள் பாதம் வரை. இருபத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள கடைசி மூன்று நாட்களுக்கு பசும்பாலில் குளியல் தலை உச்சி முதல் உள் பாதம் வரை. இருபத்தி நாலாம் இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வாசனை திரவியங்களான ஜவ்வாது, வெட்டிவேர், பன்னீர், சந்தன கட்டையால் அரைத்த சந்தனம் ஆகியவற்றால் தலை உச்சி முதல் உள் பாதம் வரை. இந்த பத்து நாட்களிலும் நீங்கள் உங்கள் உடல், மனம், ஆன்மா ஆகிய மூன்றையும் திறந்து வைத்து பிரம்மஞான பெறுவதற்காக ஓடுமின் ஓட உருமின் வருமளவும் வாடி நிற்கும் கொக்கை கொக்கை போல சத்குருவிடம் பிரம்ம வித்தையை கற்றுக்கொள்ள மெய்மேல் விழி வைத்து காத்து கொண்டிருக்க வேண்டும். இந்த புனித தீக்கை நாட்களில் உங்கள் உடலில் பரிணாம வளர்ச்சிதை மாற்றங்களில் பல்வேறு வளர் நிலைகள் மாற்றமடையும். உங்கள் மரபணுக்கள் அடுத்த கட்ட பரிணாம வளர்நிலை தளத்திற்கு செல்ல ஆரம்பிக்கும். உங்கள் இருவினை கர்ம வினைகள் செயல்படாது உறங்கி போகும். இதற்காக இப்பிரபஞ்சம் உங்களை உங்களுக்குள் உயிர் கூட்டிற்குள் ரசாயன மாற்றத்தை உருவாக்கிட தயார்படுத்த ஆரம்பித்திடும். இந்த பத்து தீக்க நாட்களில் ஒரு வேளை உணவு பழ உணவாக இருக்கட்டும். காலையில் ஒரு தேக்கரண்டி சுத்தமான பசுனை சாப்பிடவும். தினம் ஒருவருக்கு அன்னதானம் கொடுக்கவும். இதனால் உங்கள் உயிராற்றல் மறுமலர்ச்சி அடையும். வீட்டில் காலை மாலை இருவேளையும் தீபம் ஏற்றவும். இலுப்பை எண்ணெயில் தீபம் ஏற்றவும். பசு நெய்யில் தீபம் ஏற்றலாம். இரண்டு இரண்டும் கிடைக்காவிடில் செக்கு நல்லெண்ணெயை பயன்படுத்தலாம். திக்கை பெரும் நாளில் ஒவ்வொருவரும் புதிய ஆடை அணிந்திருக்க வேண்டும். ஆண்கள் வெள்ளை வேட்டியில்தான் வர வேண்டும். பெண்கள் புடவை சுடிதாரில் வரவும். நவநாகரிக உடைகள் தவிர்க்கவும். தீக்கைக்கு வரும்போது நீங்கள் வாங்கி வர வேண்டிய பொருட்கள்: வெற்றிலைப்பாக்கு, கட்டிய மல்லிகைப்பூ ஒரு முழம், தேங்காய் ரெண்டு, வாழைப்பழம் ஐந்து எண்ணிக்கை, முக்கூடல் ஜவ்வாது ரெண்டு பாட்டில். சத்குரு காணிக்கை இந்தியாவில் மட்டும் ரூபாய் ஐந்தாயிரம். ஆதி தமிழ் சித்தர்களால் வழிநடத்தப்பட்டு வரும் சிரஞ்சீவி கல்வியானது பிரம்மஞான பொற்சபை குருகுலத்தில் உலகத்திலேயே முதல் முறையாக நடத்த ஆரம்பித்து மாணவர்கள் வெற்றிகரமாக குருகுலத்தில் பிரம்மஞானத்தை கற்று உணர்ந்து அனுபவித்து வருகிறார்கள் என்பதை பணிவோடு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். இக்குருகுலக் கல்வி அனைவருக்குமானது. அனைவரும் இக்குருகுலம் வந்து பிரம்மஞானத்தை உங்கள் உயிரில் விதைத்து கொண்டு செல்லலாம். உங்கள் உயிருக்குள் விதையாக விதைக்கப்படுவதுதான் பிரம்மஞான தவக்கல்வி. ஆன்லைனில் வகுப்பு எடுக்க வேண்டும் என்ற விரும்புபவர்கள் இருபது மாணவர்களுக்கு குறையாமல் இருந்தால் வகுப்பு எடுக்க இயலும். காணிக்கைகள் அனைத்தும் இறை பணிகளுக்காகவும் ஞான நூல்களை எழுதி அச்சிட்டு வெளியிடுவதற்காகவும் குருகுலத்தின் வளர்ச்சிக்காகவும் மட்டுமே மாணவர்களிடமிருந்து பெறப்படுகிறது. யூடியூப்பை பார்க்கலாம். ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமை இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை நமது விதைக்குள் விதை என்ற டெலிகிராம் தளத்தில் சத் விசாரம் நடைபெறு நடை நடக்கின்றது. நீங்கள் அனைவரும் பரிபூர்ண பிரம்மஞானத்தை அடைந்து இறை ஒளியோடு ஒன்றர கலந்துவிட வேண்டும் என்ற தொலைநோக்கு ஞான மெய்ப்பொருள் விளக்கம் கொடுத்து வருகிறோம். ஒவ்வொரு வாரமும் புதிய புதிய தலைப்புகளில் புதிது புதிதாய் விழித்தெழும் பிரம்மஞான மெய்யுணர்வுகளோடு களம் கண்டு வருகிறோம். வாருங்கள், வந்து உங்களுக்குள் உங்களை நன்றாக விதைத்து கொண்டு விளைந்து எழுங்கள். உங்கள் ஞான விதைக்குள் விதையாக குருவாக யாமிருப்போம். நம் குரு பரம்பரை சித்தர்கள் இருப்பார்கள். கலியுகத்தின் பிரம்மஞான பொற்கொடை பிரம்மஞான பொற்சபை குருகுலக் கல்வி. தற்போது பிரம்மஞான பொற்சபை குருகுலக் கல்வியானது அதன் முதல் நிலை மற்றும் இரண்டாம் நிலை பாடங்கள் கற்றுக் கொடுக்கப்பட்டு விட்டது. விரைவில் மூன்றாம் நிலை பாடம் ஆரம்பமாக போகிறது. தீட்சை பெறும் புதிய மாணவர்களும் இந்த மூன்றாம் நிலை குருகுல கல்வியில் இணைந்து கல்வி பயிலலாம். தீட்சை பெறுகின்ற மாணவர்கள் அனைவரும் இக்குருகுல வகுப்பில் இணைந்து உங்கள் உயிராற்றலை பெருக்கிக் கொண்டு பரிபூர்ண பிரம்ம ஞானத்தை பெற்றுக்கொள்ளவும். இந்த இரண்டாம் நிலையில் வாழ்வியலோடு பிரம்மஞானத்தை கற்றுத் தருகின்றோம். உங்கள் இல்லற தேவைகள் அனைத்தும் இவ்வகுப்பில் பூர்த்தியாகும். கூடவே பிரம்மஞானம் கைவல்யமாகிவிடும். அதுதான் இவ்வகுப்பின் சிறப்பம்சமே. அனைத்து மாணவர்களுக்கும் கற்க வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். ஆதி தமிழ் சித்தர்களின் அனைத்து பிரம்ம ஞானங்கள் இங்கே மிகவும் எளிமையாய் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அனைவரும் பிரம்மஞானத்தை முற்றாக பெற்றிட வேண்டும் என்பதுதான் எங்கள் இலக்கு, கனவு. ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச சுந்தரானந்த மகரிஷியின் சீடன் பிரம்மஞான சத்குரு டாக்டர் ருத்ர சிவதா.
பிரம்மஞான பொற்சபை குருகுல சேலம். ஸோ இந்த ப பதிவை முழுமையாக பார்த்துருப்பீங்க. வேணுன்றவங்க அந்த பிரம்மஞான பொற்சபை குருகுலம் சேலத்தை தொடர்பு கொண்டு நீங்கள் பயன்பெறலாம். இந்த மாதம் பௌர்ணமிக்குள்ளார ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் இருபத்தி நாலாம் தேதி. நன்றி.